தமிழ்நாடு மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம், கூடோ தேசிய அளவில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கான பாராட்டு விழா, கூடோ தேசிய போட்டிக்கும் மாநில அளவிலான போட்டிகளுக்கான வீரர்கள் தேர்வு போட்டிகள் மற்றும் மாநில பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்க சேர்மன் தங்க நீலகண்டன் தலைமையில் திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகிலுள்ள ரயில்வே இன்ஸ்டிடியூட் அரங்கில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் மும்பை மாநிலத்தைச் சேர்ந்த கூடோ இன்டர்நேஷனல், இந்தியாவின் சிறப்பு பயிற்சியாளர் சீகான் ஜாஸ்மின் மக்வானா மற்றும் பயிற்சியாளர் ரென்சி பிரியங்கா ராணா மற்றும் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று கூடோ தொழில்நுட்ப பயிற்சிகளை வீரர் வீராங்கனைகளுக்கு அளித்தனர். மேலும் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை தேசிய அளவில் ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலம் சோலோன் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளுக்கும் மாநில அளவிலான போட்டிகளுக்கும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் இந்த பயிற்சி முகாமில் தேசிய அளவிலான நடுவர்களுக்கான பயிற்சியும் பயிற்சியாளர்களுக்கான சிறப்பு பயிற்சியும் வீராங்கனைகளுக்கான கருப்பு பட்டைகளுக்கான தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. கருப்பு பட்டை தேர்வு பெற்றவர்களுக்கான கருப்பு பட்டையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் தேசிய அளவில் பதக்கங்களை வென்ற திருச்சி பிரேம்சாய், ஈரோடு மாவட்டம் ஸ்ரீகாந்த், நிஸ்னத் உள்ளிட்ட எட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. பயிற்சி முகாமில் திருச்சி, தருமபுரி, சென்னை, திருவள்ளூர், நாகை, சேலம், நாமக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் முன்னாள் மண்டல மேலாளர் புண்ணியமூர்த்தி, திருச்சி மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் சரோஜினி, சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் திலீப் மற்றும் நில வணிக ரயில்வே ஊழியர் சங்கத்தின் நிர்வாகிகள், விழுதுகள் அறக்கட்டளையின் நிறுவனரும் மெஜிஷியனுமான அலெக்ஸ் ராஜா, திருச்சி ராயல் லயன்ஸ் கிளப்பின் சாசன தலைவர் முகமது சபி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு கூடோ விளையாட்டு தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி கூறியதாவது:
தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக ஆறாவது தமிழ்நாடு மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம், பிளாக் பெல்ட் தேர்வு, தேசிய நடுவர் பட்டம், தேசிய பயிற்சியாளர் பட்டம், மேலும் மே மாதம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி முப்பத்தி ஒன்று வரை இமாச்சல் பிரதேசம் சோழனில் நடைபெற இருக்கக்கூடிய தேசிய கூடோ சாம்பியன் போட்டிக்கான தமிழக அணி தேர்வு நேற்று முதல் தொடங்கி இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கோவை, ஈரோடு, தருமபுரி, நாகப்பட்டினம், திருச்சி, நாமக்கல், கரூர், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பயிற்சி பெற்றார்கள். இந்த பயிற்சி கொடுப்பதற்காக கூடோ இன்டர்நேஷ்னல் இந்தியா கெஃபி அசோசியேஷனிலிருந்து சீகான் ஜாஸ்மின் முக்வான் அவர்களும் ரென்சி பிரியங்கரான் அவர்களும் சிறப்பு பயிற்சியாளராக இந்த தேர்வு போட்டி மற்றும் பயிற்சி முகாமிற்கு கூடோ இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் இந்தியாவிலிருந்து சோசிகான் முகல்வார் அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூடோ விளையாட்டு வீரர்களுக்கு தமிழகத்தில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மூன்று சதவீத இடஒதுக்கீடான விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான சிறப்பு சலுகை வாய்ந்த இந்த விளையாட்டு வீரர்களுக்கு கூடோ விளையாட்டு விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த வாய்ப்பை அளிக்கும்படி பொதுக்குழு கூட்டத்தில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கூடோ விளையாட்டை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் இணைத்து அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து சிறப்பு சலுகைகளும் கூடோ விளையாட்டு வீரர்களுக்கும் வழங்க வேண்டும் என இந்நேரத்தில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த பயிற்சி முகாமில் சிறப்பாக தேர்வு செய்யப்பட்ட வீர வீராங்கனைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மே மாதம் நடைபெற இருக்கக்கூடிய தேசிய அளவிலான கூடோ சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழக அணி சார்பாக கலந்து கொள்வார்கள் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.